நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திகை நம்ம கௌதம் சார் பத்திரமா காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட போறாங்க. அதுக்கப்புறமா என்ன, இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவுக்கும் நம்ம கௌதம் சார் பாட கட்ட போறாங்க. இந்த முறையாச்சும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வரணும். கார்த்திகை கடத்தி வச்சிருந்தது இந்த எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் தான், சொத்துக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாவே கிடையாது, கிட்டத்தட்ட 5-6 மாசமா எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்னு எல்லா உண்மையும் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம கார்த்திக் எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சு பின் வழியாக வந்து போயிடுறாங்க. ஆனால் இந்த SSK வந்து கால் பண்ணி அந்த ரவுடிங்க கிட்ட என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இதோ பாரு, எனக்கு கார்த்திக் கண்டிப்பாக வேணும், நீங்கள் மட்டும் கார்த்திக்கை தவறு விட்டால் உங்களை யாரையும் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ரவுடிங்களை பதினக்கா உசுப்பேத்தி விட்ட உடனே அந்த ரவுடிங்கை பதினக்கா நம்ம கார்த்திக் பதினக்கா எந்த பக்கம் போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி பின்னாடியே போயிட்டு ப்ரொமோவில் காட்டின மாதிரி நம்ம கார்த்திகையும் பதினக்கா பிடிச்சி கொண்டு வந்து மறுபடியும் வந்து கட்டி வச்சிடறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த தான் நம்ம கௌதம் சார் பதினக்கா முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிட்டாரே. அதனால நம்ம கௌதம் சார் பதினக்கா அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து மறுபடியும் நம்ம கார்த்திகை வந்து காப்பாத்துறதுக்காக அந்த குடோனுக்கு ஒரே ஒரு ஆளாக சிங்கிளாக வந்து பதினக்கு போலீஸை கூட கூட்டிட்டு வராமல் வந்து எல்லா ரவுடிங்களையும் அடித்து பறக்க விட்டு நம்ம கௌதம் சார் பதினக்கா மாஸ்க் காட்ட போறாங்க. வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சாருடைய ஃபைட் சீன் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அப்படியே சூப்பர் கௌதம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் சார் பதினக்கா ஃபைட் பண்ணி எப்படியோ ஒரு வழியை நம்ம கார்த்திகை வந்து காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் பத்திரமா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சாரை பார்த்து வந்து கேட்குறாங்க, ஏன்னா என்னை யாருன்னு வந்து கடத்தி வச்சுருப்பாங்க, எதுக்கு நான் சம்மந்தமே இல்லாமல் என்ன கடத்தியிருப்பாங்க, நான் யாருக்கும் எந்த ஒரு பாவமும் பண்ணதே கிடையாதுண்ணா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு அப்போவே சொல்லலாம், உன்னுடைய பொண்டாட்டியும் உன்னுடைய அந்த எஸ்எஸ்கே உன்னுடைய அப்பான்னு சொல்கிற அவனும் தான் கடத்தி வச்சிருக்காங்க, சொத்துக்காக தான் இப்படி வந்து கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்லலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுது. ஆனால் சொன்னாலையும் நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சாரை தான் வந்து தப்பாக எடுத்துப்பாங்க. ஏன்னா அஞ்சலியை பற்றி தப்பாக சொல்கிறதுனால நம்ம கௌதம் சார் மேலே வந்து ஏதாச்சும் தப்பாயிடும். ஏன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நம்ம அப்படி சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம கௌதம் சார் பையனுக்கு எதுவுமே சொல்லாமல் யாரோ வந்து கடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நேராக நம்ம கார்த்திகை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கிய பையனுக்கு அந்த எஸ்எஸ்கேவுடைய ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த அஞ்சலியையும் அந்த SSKவையும் பார்த்தீங்கன்னாக்கா வசமாக கையுங்காலும் வந்து பிடிச்சிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க ஒன்றா, அதாவது கார்த்திக் வந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் அடுத்து என்ன பிளான் போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா போட்டு அந்த SSKவையும் இந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா போட்டு வறுக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பிளேட்டை வந்து மாற்றி போட்டுறாங்க. இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய அப்பாவை பார்க்க நான் எப்போ வேணாலையும் வரும், உனக்கு என்னடி அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட சண்டை போட்டு நம்ம இலக்கியாவை வந்து விரட்ட பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கும் நம்ம கௌதம் சாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இந்த அஞ்சலி தான் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் தப்பிக்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னதான் நடக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.